கைவிலங்கும் காதல் கைதியும். இது ஒரு காதல் கதை. ஐயோ, இந்த இன்ஸ்பெக்டரோட பெரிய ரோதனையாக போச்சு. எப்போ பாரு நம்மளையே சந்தேகப்பட்டுக்கின நச்சு நச்சுன்னு துரத்திக்கினே வர்றாப்புல. பின்னால் தொடர்ந்த இன்ஸ்பெக்டர் வேலுச்சாமியின் கைகளில் மாட்டாமல் எதிரில் இருந்த குறுக்குச் சந்தில் நுழைந்தான் மருது. அவன் வருவதற்காகவே காத்திருந்தது போல் டக்கென்று திறந்த ஒரு வீட்டுக் கதவின் பின்னால் இருந்து நீண்ட கண்ணாடி வளையல்கள் அணிந்த அழகிய கரம் அவனை பிடித்து இழுத்து கதவை சாத்தியது. ஏ கையிலு, அங்கே ஒருத்தன் துரத்துறான், நீ வேற நேரங்காலம் தெரியாம கம்ப சுத்துற. நீ என்ன பெரிய ஹீரோயினா? உன்னை காதலிச்சே ஆகணும்னு ஏன் அடம் பிடிக்கிற? எனக்கும் காதலுக்கும் ரொம்ப தூரம்னு தெரியாதா உனக்கு? நானே நாலு பேர் எப்போ ஏமாறுவாங்க, எதை அடிக்கலாம்னு பார்க்குற கேஸு. பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படித்த புள்ள நீ. நானும் படிப்பே ஏறாமல் ஏழாவதுலேயே வாத்தியார் மண்டையை உடச்சிட்டு வெளியே வந்தவன். அத்தை பையன்தான் நான். அதுக்காக இப்படியெல்லாம் கண்ணு மண்ணு தெரியாமல் காதலிக்கக்கூடாது நீ. ஆமாம், ஐயா சொன்னால் வர்றதுக்கும் போகிறதுக்கும் காதல் கடையில் விற்கிற கத்திரிக்காய் பாரு. சின்ன வயசுலேருந்து இருந்தது. இவன் தான் உனக்கு, இவன் தான் உனக்குன்னு சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. இப்போ நீ தகாத சகவாசத்தால் திருட்டு தொழில் பண்ணுற. உன்னை கல்யாணம் செஞ்சு எப்படியாவது திருத்தி வழிக்கு கொண்டு வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. சரி சரி, நம்ம கதை இருக்கட்டும். எதுக்கு இப்போ இப்படி வேகமாக ஓடியார? அதை ஏன் கேட்குற புள்ள, நானே சின்ன சின்ன திருட்டு பிக் பாக்கெட்டு போதும்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன். புதுசாக வந்திருக்கானே இன்ஸ்பெக்டர் வேலுச்சாமி, நம்ம மேலேயே கண்ணாக இருக்கான். ரோட்டில் ஒரு பிக் பாக்கெட் அடிக்கக்கூடாது, உடனே மருது தான் பண்ணிட்டான்னு துரத்துறான். நானும் நல்லவன் ஆகணும்னு தான் பார்க்குறேன். முடிய மாட்டேங்குதே. ஏதோ சந்தர்ப்பவசத்தால் பிக் பாக்கெட்டை அடிக்கிற சுகத்தை கண்டுபிட்டேன். இனிமேலையாவது திருந்தலான்னா போலீஸ்காரன் விட மாட்டேங்கிறான். அவனுங்க என்ன விடுறது, நீ பார்த்து திருந்தினா தாராளமாக திருந்தலாமே. அது சரி, வேலுசாமி அண்ணன் மேலே மட்டும் உனக்கே இவ்வளவு காண்டு? இதுக்கு முன்னே வந்த போலீஸ்காரங்களுக்கும் உன் மேலே தான் கண்ணு. அப்பப்போ உன்னை பிடிச்சிட்டு போனாங்களே. அதெல்லாம் சரிதான் கையில். அவங்க எல்லாம் டீசெண்டாக வா மருதுன்னு மறுவாதையாக சொந்த தம்பி மாதிரி கூட்டிக்கிட்டு போனாங்க. ஆனால் இந்த வேலுச்சாமி மட்டும் ஒரு தடவை எல்லோரும் பார்க்க பார்க்க கையில் விலங்க மாட்டி ரோட்டில் நடக்க வச்சுட்டான். பார்த்துக்கிட்டே இரு, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்த மனுஷன் கையில் விலங்க நான் மாட்டி இழுத்துக்கிட்டு போக போகிறேன். சிரித்த கயல் அவன் மார்பில் வலுக்கட்டாயமாக சாய்ந்து, நல்லா செய்வ, நானும் பார்க்கத்தானே போகிறேன். அதன் பின் அங்கு பேச்சு சத்தம் கேட்கவே இல்லை. சிறிது நேரம் கழித்து கயலின் பிடியில் மயங்கி கிடந்த மருது சற்றென்று அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு வெளியேறினான். காதல் மயக்கத்தில் இருந்த கயல் திருடன் என்றாலும் அவனின் விவேகம் கண்டு வெட்கத்துடன் மனதுக்குள் பாராட்டினாள். மருதுவை தேடியபடி முட்டுச்சந்தில் நுழையப்போன வேலுச்சாமி திடீரென நிலை தடுமாறி விழப்போக சுதாகரிப்பதற்குள் அருகே வந்து கைகளை பற்றியவன் மூக்கில் மல்லிகையின் மனம் ஏற பற்றிய கைகளின் மென்மையில் மயங்கி மெல்ல நிமிர்ந்து பார்த்தான். ஆஹா, தேவலோகத்தில் இருந்து நேராக பூமிக்கு வந்த ரம்பையோ என வியக்க வைக்கும் அழகில் இருந்த இளம்பெண்ணை பார்த்து சொக்கிப் போனான்.
சார் சார்! புறாவின் மென்மையொத்த குரலின் இனிமையில் பேசிய அவளின் அழகிய ஆதாரங்களும் தலையாட்டலின் லயத்துடன் ஆடிய ஜிமிக்கிகளையும் பார்த்து கொண்டே இருந்தான். சார் சார், என்னாச்சு? மயக்க நிலையில் இருந்த வேலுச்சாமி சுயநினைவுக்கு வந்தான். நன்றிங்க, திருடனை பிடிக்கும் வேகத்தில் கல்லை பார்க்கல, அதான் தடுமாறிட்டேன். நீங்கள் பிடிக்கலைன்னா விழுந்திருப்பேன். சரிங்க சார், நன்றியெல்லாம் வேண்டாம். அந்த தேவதையின் கண்களிலும் காதலின் துவக்க புள்ளி. உங்கள் பேர்? ரம்யா. எங்கள் வீடு மாமா வீடு இங்கே தான் இருக்குது, அதான் வந்தேன். ஓ, படிக்கிறீங்களா? வேலுச்சாமி அவளிடம் பேச விரும்பியது அவளுக்கு பிடித்தது. காலேஜ் முடிச்சிட்டேன், வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் இவளிடம் சொல்கிறோம் என்று மனதில் நினைத்தாலும் வார்த்தைகள் கட்டுப்பாடின்றி வந்தது. ஓ அப்படியா? என் பேர் வேலுச்சாமி, ஊர் மதுரை. இப்போ தான் இங்கே மாட்டாளாகி வந்திருக்கேன். அம்மா மட்டும்தான், ஒரு அக்கா. கல்யாணமாகி செட்டில் ஆகிட்டா. ஊரில் சொந்த வீடு நலம்லாம் இருக்குது. இதையெல்லாம் இவளிடம் ஏன் சொல்கிறோம்? மூளை கேட்டாலும் அதை அலட்சியப்படுத்தி இந்த விபரத்தை அவள் கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் வெளிவந்த வார்த்தைகள். ஒருவருக்குள் ஒருவர் நுழைந்து விட்டதை இருவருமே அறிந்த அந்த நிமிடம் பேச்சற்று கண்கள் பேசி பிரிந்தனர். வாரங்கள் கடந்தன. கைலு கைலு, வேகமா வா! பக்கத்து வீட்டு பரமேச அக்காவின் கட்டைக்குரல் பிரியாணி சாப்பிட்டுவிட்டு கனவில் மருதுவின் தோள்களை பிடித்து விளையாடிய கைலின் தூக்கத்தை கலைத்தது. பரமேசுவின் பதற்றம் கையிலுக்குள்ளும் தொற்றியது. அவிழ்ந்து கிடந்த முடியை கையில் கிடைத்த ரப்பர் பேண்ட் போட்டு அடக்கியபடி ஓடியனாள். என்னக்கா என்னாச்சு? வா வா பின்னாடி என்னமோ சொல்றாங்க. இந்த மருது பையன் இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட நினைக்கலையே, போய் பார்க்கலாம் வா. அவள் பேச்சு கயலுக்கு வயிற்றில் புலியை கரைத்தது. மாமன் மருது என்ன பண்ணி தொலைச்சானோ தெரியலையே. ரோட்டுக்கு வந்து விட்டார்கள். இரு பக்கமும் வேடிக்கை பார்த்தவர்கள் தள்ளிவிட்டு முன்னே பார்த்தவள் அதிர்ந்து போனாள். பின்ன இன்ஸ்பெக்டர் வேலுச்சாமியின் கைகளில் விலங்கு போட்டு இழுத்து போகும் மருதுவை பார்த்து ஆவென வாய் பிளந்த கூட்டத்தைப் போலவே கயலும் வாய் பிளந்தாள். என்ன நடக்குதுங்க? கயல் வேகமாக அவர்கள் பின்னாடியே போனாள். அட என்னது, மருது வேலுச்சாமியை தன் வீட்டுக்கு ஏன் கூட்டிக்கிட்டு போறான்? கயல் மறைந்து நின்று பார்த்தாள். என்ன மருது, உன் ஆசை தீந்ததா? இப்பவாவது என் ஆசையை நிறைவேற்றுவியா? பின்ன ஏ ரம்யா இங்க வா, உன்னை பொண்ணு பார்க்க போலீஸ்கார மாப்பிள்ளை வந்திருக்காரு, கையில் விலங்கோட உன்னை இழுத்துக்கிட்டு போக. மருது அட்டகாசமான சிரிப்புடன் சொல்ல மிதமான அலங்காரத்துடன் வெளியே வந்த ரம்யா வேலுச்சாமியை பார்த்து போலியாக வெட்கப்பட்டாள். சமயம் பார்த்து ஒன்றும் புரியாமல் திரு திருவென விழித்தபடி மறைந்திருந்த கயலின் கைகளை பிடித்து இழுத்த மருது, என்ன கையிலு பயந்து போயிட்டியா? என் மாப்பிள்ளை கிட்ட உரிமையோட என் ஆசையை சொன்னேன். காதலிக்காக கையில் மாட்டின விலங்கோட பொண்ணு கேட்டு வந்திருக்காரு. எனக்கும் ஒரு ஸ்டோரில் சூப்பர்வைசர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு. பின்ன கட்டிக்க போகிற பொண்ணோட அண்ணன் திருடன்னு சொன்னால் அவருக்கு தானே அசிங்கம். கயலுக்கு புரிந்தது. எப்படியோ மருது சொன்ன மாதிரியே பிளான் பண்ணி காதலுங்கிற பேரில் வேலுச்சாமி கையில் விலங்கு மாட்டிட்டானே. மருதுவின் மீதான காதல் இப்போது ஹை ஸ்பீட் ஆனது கயலுக்கு.
மருதுவின் சவாலோடு இரு ஜோடிகளின் கள்ளமற்ற காதல் ஜெயித்த மகிழ்வை கொண்டு சந்தோஷ காற்றை வீசியது அங்கிருந்த ஆலமரம்.